Hello everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து redemption of preference shares. Redemption of preference ஷேர்ஸ்னால் என்னது, அது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். We all know that there are two types of shares. ஒன்று வந்து equity shares, இன்னொன்று வந்து preference shares. First of all, redemption of preference ஷேர்ஸ்னால் என்னது? ஷேர் இஷ்யூ பண்ணும்போது we can either issue equity share or we can issue preference shares. அப்படின்னா ஷேர் இஷ்யூ பண்ணும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து நம்ம ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணும்போது அவங்ககிட்ட மணி வாங்கும்போது, துட்டு வாங்கும்போது அவங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் ஐதர் நீங்கள் ஈக்விட்டி ஷேர்ஸை கொடுக்கலாம், இல்லாட்டா நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸை கொடுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஈக்விட்டி ஷேர்ஸை கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட வாங்கின துட்டு நீங்கள் பர்மனெண்ட்லி உங்ககிட்டே வச்சுக்கிடலாம், ரீஃபண்ட் கொடுக்கக்கூடாது. You don't have to pay them back unless it is buyback of equity shares. Buyback of equity ஷேர்ஸில் நீங்கள் equity share ஹோல்டர்ஸ்க்கு அவங்க ஃபண்ட்ஸை ரீபே பண்ணுருவீங்க, ஓகேவா? ஆனால் இப்போ நம்ம பைபேக் ஆஃப் equity shares பார்க்க போகிறது இல்லை. That means normal சர்க்கம்ஸ்டான்ஸில் equity shares ஹோல்டர்ஸ்லேருந்து funds வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம துட்டு மறுபடியும் கொடுக்கக்கூடாது. ஆனால் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் கேஸில் அப்படி கிடையாது. ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ்லேருந்து நீங்கள் ஃபண்ட்ஸ் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, you have to pay the money back. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம், சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம், இல்லாட்டா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஃபண்ட்ஸை, அந்த மணியை நீ இந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு மறுபடி பே பண்ணணும். இந்த மறுபடி பே பண்ணுறது ப்ரோசஸ் பேர் தான் redemption of preference shares. Okay, இது மறுபடி பே பண்ணுற ப்ரோசஸ் தான் redemption of preference shares. That means இந்த சாப்டரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ்ட்டை வாங்கின துட்டை நம்ம மறுபடி பே பண்ணும்போது அக்கவுண்டிங் எப்படி பண்ணணும், அதுதான் நம்ம இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். ஓகேவா? கம்பெனிஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் செக்ஷன் ஃபிஃப்டி ஃபைவ் கொடுத்துருக்கு. அந்த செக்ஷன் வந்து ரிடம்ஷன் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸோட டீல் பண்ணுறது. அப்படின்னா இந்த சாப்டரை நல்லபடியாக புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு first of all section fifty five நல்லபடியாக புரியணும். அதனால சாப்டர் ஆரம்பிக்கும் முந்தி நம்ம செக்ஷன் ஃபிஃப்டி ஃபைவை நல்லபடியாக கிளியராக படிச்சுக்கிடுவோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவோம், அதோட கான்செப்ட் நல்லபடியாக கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிக்கல் கொஷின்ஸ் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? செக்ஷன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஏகச்சக்கமாக ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமாக ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. There are number of provisions. அதில் கொஞ்சம் ப்ரொவிஷன்ஸ் நம்ம ப்ராக்டிக்கல் சாப்டர்ஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம். அந்த ப்ரொவிஷன்ஸில் மூணு இம்பார்ட்டண்ட், த்ரீ இம்பார்ட்டண்ட் ப்ரொவிஷன்ஸ் உண்டு. அந்த த்ரீ இம்பார்ட்டண்ட் ப்ரொவிஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரொவிஷன் சொல்கிறது only fully paid up preference shares.
Can be redeemed means preference shareholdersக்கு நீங்க ரீபே பண்ணணும்னா அந்த preference shareholders என்ன இருக்கணும்? It has to be fully paid up. For example, நூறுரூவா preference shares. If you want to pay them back, அந்த மணியை நீங்கள் மறுபடியும் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணியிருக்கணும். ஓகேவா? If it is partly paid up, say for example it is rupees seventy paid up, அவங்க வந்து நூறுரூவாக்கு அகேன்ஸ்டாக நூறு செவன்ட்டி ருபீஸ் தான் பே பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்கு ரீ ரிடம்ஷனோட வருஷம் வந்துட்டு, சே ஃபார் எக்ஸாம்பிள் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ நீங்கள் அவங்க ரிடம்ஷன் பண்ண போகிறீங்க, அவங்களுக்கு நீங்கள் ரிடம்ஷன் பண்ண முடியாது. ஏன்? அவங்க நூறுரூவா ஃபுல்லாக பே பண்ணலை, அவங்க செவன்ட்டி ருபீஸ் தான் பே பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அவங்க என்னது? அவங்க வந்து partly paid up, they are partly paid up. Redeem பண்ணக்கூடாது. ஏன்? செக்ஷன் ஃபிஃப்டி ஃபைவ் என்ன சொல்கிறது? ஃபுல்லி பெய்ட் அப் இருந்தால் தான் ரிடீம் பண்ணணும். அப்படின்னா ப்ராக்டிக்கல் கொஷனில் one case in case partly paid up preference share கொடுத்துருக்கு, அவர் நம்மளுக்கு வந்து ரீடீம் பண்ணணும். இப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஒரு அசம்ஷன் பண்ணலாம். என்ன அசம்ஷன் பண்ணலாம்? கம்பெனி வந்து என்ன பண்ணுறது? ஃபைனல் கால் பண்ணுறது. எவ்வளோ ரூபா? முப்பது ரூபாய்க்கு ஃபைனல் கால் பண்ணுறது. Issue of equity shares capital படிச்சிருக்கோம்ல, final call money due and final call money received. அந்த லாஜிக்கல் அப்ளிகேஷன் பண்ணிட்டு you can make them fully paid up. அதுக்கப்புறம் அவங்கள ரிடீம் பண்ணுங்க. அப்படின்னா இங்கே ரெண்டு ஜேர்னல் என்ட்ரி வரும். Equity share final call to equity share capital படிச்சிருக்கோம் இஷ்யூ ஆஃப் ஷேர்ஸில். அதே லாஜிக்கில் வச்சு preference share final call account debit to preference share capital. ஓகேவா? ஃபைனல் கால் மணி டியூ. இப்போ அவங்க பே பண்ணுவாங்க. பே பண்ணால் என்ன என்ட்ரி வரும்? பே பண்ணால் the entry will be bank account debit to preference share final call account, right? எவ்வளோ ரூபா கால் பண்ணணும்? தேர்ட்டி ருபீஸ் கால் பண்ணிக்கணும். அவங்க ஃபுல்லி பெய்ட் ஆயிடுச்சாங்களா? இப்போ அவங்கள நம்ம என்ன பண்ணலாம்? ரிடீம் பண்ணலாம். வெரி வெரி சிம்பிள். ஓகேவா? செகண்ட் அசம்ஷன் என்ன பார்க்கணும்? இதே ப்ரொவிஷனில் சில கொஷனில் they will be giving you certain shares on which there are calls in arrears. For example, ten thousand preference shares இருக்குது. அதில் ஐநூறு preference shares வந்து calls in arrears வச்சிருக்காங்க. மீன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பத்து ரூபா ஒரு ஃபைனல் கால் அவங்க பே பண்ணலை. இந்த கேஸில் நீங்கள் என்ன அசியூம் பண்ணலாம்? இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஷேர்ஸ்க்கு நம்ம என்ன அனுப்பியிருக்கோம்? நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். உங்கள் பத்து ரூபா பே பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ரிடம்ஷன் கொடுக்குறோம். ஆனால் அவங்க பத்து ரூபா பே பண்ணலை. Then you can assume that அந்த ஷேர்ஸை நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபோர்ஃபிட் பண்ணுறோம். அந்த ஷேர்ஸை கேன்சல் பண்ணுறோம். வேறு balance nine thousand five hundred preference ஷேர்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரிடீம் பண்ண போகிறோம். ஓகேவா? இன் that case இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஷேர்ஸை ஃபோர்ஃபிட் பண்ணதுக்காக இஷ்யூ ஆஃப் ஷேர்ஸோட ஃபோர்ஃபீச்சரோட நாலேஜ் யூஸ் பண்ணி இந்த ஷேர்ஸை ஃபோர்ஃபிட் பண்ணணும். என்ன என்ட்ரி வரும்? Preference share capital account debit, right, to calls in arrears account.
To forfeited shares account இல்லையா? சேம் இஷ்யூ ஆஃப் ஷேர் சாப்டரோட நாலேஜ். அதுக்கப்புறம் ஃபோர்ஃபீட்டட் ஷேர்ஸோட பேலன்ஸ் வந்து forfeited shares account debit to capital reserve. ஐநூறு ஷேர்ஸை ஃபோர்ஃபிட் பண்ணியாச்சு. ஐநூறு ஷேர்ஸை ஃபோர்ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம balance nine thousand five hundred shares என்ன பண்ணலாம்? ரிடீம் பண்ணலாம். தேர்ட் அசம்ஷன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல வந்து if there are two categories of preference shares given, ஒன்று வந்து ஃபுல்லி பெய்ட் அப், ஓகேவா? இன்னொன்று வந்து பார்ட்லி பெய்ட் அப். அப்படி இருந்தால் என்ன செய்யணும்? ப்ரொவிஷன் என்ன சொல்கிறது? ப்ரொவிஷன் சொல்கிறது ஃபுல்லி பெய்ட் அப் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸை தான் ரிடீம் பண்ண முடியும். அப்படின்னா பார்ட்லி பெய்ட் அப் ஷேர்ஸை இக்னோர் பண்ணணும். வேற ரிடம்ஷன் எதை பண்ணணும்? Fully paid up. That's it. அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரொவிஷன். ஃபர்ஸ்ட் ப்ரொவிஷனில் எத்தனை அசம்ஷன்ஸ் இருக்குது? மூணு அசம்ஷன்ஸ் இருக்குது. ப்ராக்டிக்கல் கொஷின் சால்வ் பண்ணும்போது நம்ம இந்த அசம்ஷன்ஸை யூஸ் பண்ணலாம். இப்போத்துக்கு நீங்கள் என்ன ஞாபகம் வைக்கணும்? Fully paid up preference shares இருந்தால் தான் நம்ம ரிடீம் பண்ண முடியும். பார்ட்லி பெய்ட் அப் ஷேர்ஸ் இருந்தால் அதை ரிடீம் பண்ணக்கூடாது. In case partly paid up shares கொடுத்துருந்தா assumption number one, make a final call, receive the money and then redeem the preference share. சில ஷேர்ஸில் கால்ஸ் இன் அரியர்ஸ் இருந்தால் அந்த ஷேர்ஸை ஃபோர்ஃபிட் பண்ணணும், பேலன்ஸ் ஷேர்ஸை நம்ம ரிடீம் பண்ணலாம். ரெண்டு கேட்டகரி இருந்தால் ஒன்று ஃபுல்லி பெய்டப், ஒன்று பார்ட்லி பெய்டப். பார்ட்லி பெய்டப்பை இக்னோர் பண்ணணும், ஃபுல்லி பெய்டப்பை ரிடீம் பண்ணணும். ஓகேவா? பார்க்கலாமா அந்த ப்ரொவிஷன்ஸ்? என்ன பாருங்க, Redemption of preference shares. What does it say? Repayment of capital amount to the preference shareholders is called as what? Redemption of preference shares. Section fifty-five of the Companies Act two thousand thirteen deals with redemption of preference shares. உங்க மாடியூல்ல சிம்பிளா தியரி கொடுத்துருக்கு, நான் அதை தான் சம்மரைஸ் பண்ணி இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? Following are the various provision of section fifty-five. First provision என்ன சொல்றது? Only fully paid up preference shares can be redeemed. Fully paid up இருந்தா தான் நீங்க redeem பண்ண முடியும். மூணு அசம்ஷன் இருக்கு. பார்ட்லி பெய்ட் அப் ஷேர்ஸ் இருந்தா நம்ம என்ன அசியூம் பண்ண போறோம்? நம்ம என்ன அசியூம் பண்ண போறோம்? Final call money due. All the shareholders have paid the final call money and thereafter preference shares are redeemed. Final call பண்ணிட்டு எல்லாம் ஷேர் ஹோல்டர் பே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போறோம்? ரிடீம் பண்ண போறோம். சில ஷேர்ஸ்ல கால்ஸ் இன் அரியர்ஸ் இருந்தா அந்த ஷேர்ஸை நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபோர்ஃபிட் பண்ண போறோம். ரிமைனிங் ஷேர்ஸை தான் நம்ம ரிடீம் பண்ண போறோம். வேற ரெண்டு கேட்டகரி ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் இருந்துன்னு வச்சுக்கோங்க. ஒன்று ஃபுல்லி பெய்ட் அப், இன்னொன்று வந்து partly paid up. Fully paid up மட்டும் தான் ரிடீம் பண்ணணும், பார்ட்லி பெய்ட் அப்பை நம்ம இக்னோர் பண்ணணும். ஓகே, அதான் நம்ம first provision, very very important. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் ப்ரொவிஷன். செகண்ட் ப்ரொவிஷன் வந்து சோர்சஸ் ஆஃப் ரிடம்ஷன்.
சோர்சஸ் ஆஃப் ரிடம்ஷன்னா என்னது? ரிடம்ஷன் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ்க்காக நம்மளுக்கு ஃபண்ட்ஸ் தேவைப்படும் இல்லையா? ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு நம்ம ஃபண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எங்கேருந்தாவது ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணணும். அது நம்ம எங்கேருந்து அரேஞ்ச் பண்ணுறோம்? அது பேர் தான் sources of redemption. Sources of ரிடம்ஷனில் there are two types of sources. ரெண்டு சோர்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு சோர்ஸுக்கு நம்ம ஒரு கீ வேர்டு கொடுக்கலாம், ஒரு என்ன சொல்லுவாங்க, டோக்கன் வேர்டு கொடுக்கலாம். டெக்ஸ்ட் புக்கில் அது கிடையாது, நம்மளுக்கு ஞாபகம் வைக்கிறதுக்காக ஒரு சிம்பிள் ஐடென்டிஃபிகேஷனுக்காக இந்த பேர் நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? இந்த பேர் வந்து ஒன்று வந்து இன்டர்னல் சோர்ஸ், இன்னொன்று வந்து எக்ஸ்டர்னல் சோர்ஸ். இன்டர்னல் சோர்ஸ்னா என்ன? உங்ககிட்ட ஃப்ரீ ரிசர்வ்ஸ் இல்லட்டா இன்னொரு பேர் என்னது, டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ் சேவ் இருக்கு. சார் ஃப்ரீ ரிசர்வ்னா என்னது, டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ்னா என்னது? நம்ம போன ஷேர்ஸோட வீடியோ பார்த்துருக்கோம்ல, அதில் நம்ம இது பார்த்துருக்கோம். என்னது ஃப்ரீ ரிசர்வ்ஸ்னா என்னது? There are three types of free reserve: general reserve, profit and loss account, okay, and dividend equalisation reserve. இந்த ரிசர்வ்ஸ்லேருந்து நம்ம டிவிடெண்ட் கொடுக்கலாம். ஓகே, இந்த ரிசர்வ்ஸ் பேர் தான் divisible profits or free reserve. இந்த ரிசர்வ்ஸில் நல்ல ஃபண்ட்ஸ் இருக்கும் உங்ககிட்ட. இந்த ஃபண்ட்ஸ் எடுத்து நீங்கள் ரெடீம் பண்ணுறீங்க, அது பேர் தான் redemption out of internal source. Suppose இந்த ரிசர்வ்ஸில் உங்ககிட்ட சேவ்டு பேலன்ஸ் கிடையாது, நீங்கள் என்ன பண்ணலாம்? எக்ஸ்டர்னல் சோர்ஸ் யூஸ் பண்ணலாம். எக்ஸ்டர்னல் சோர்ஸ் யூஸ் பண்ணலாம்னா என்னது? You can issue new shares. நீங்கள் என்ன இஷ்யூ பண்ணுவீங்க? New shares. அந்த நியூ ஷேர்ஸ் என்னன்னாலும் இருக்கலாம். It can be equity share, it can be preference shares. ஓகேவா? புது ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுறீங்க, அதுலேருந்து ஃபண்ட்ஸ் வருது, அந்த வந்த ஃபண்ட்ஸ்லேருந்து ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரிடீம் பண்ணுறீங்க. அது பேர் தான் external source. In case external source use பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கோங்க, there is no problem. ஏன்? புது கேபிட்டல் வருது இல்லையா? ஈக்விட்டி கேபிட்டல் வரலாம், ப்ரிஃபரன்ஸ் கேபிட்டல் வரலாம். வந்த கேபிட்டல்ல இருந்து பழைய ப்ரிஃபரன்ஷியல் கேபிட்டலை நீங்கள் ரிடீம் பண்ணுறீங்க. ஒரு சைட்லேருந்து கேபிட்டல் போயிட்டு இருக்கு, இன்னொரு சைட்லேருந்து கேபிட்டல் வந்துட்டு இருக்கு. அதனால your capital is intact. Section fifty five சொல்றது, if you are using external source, புது ஷேர் இஷ்யூ பண்ணி பழைய ரிடம்ஷன் ஆஃப் ப்ரிஃபரன்ஷியல் பண்ணிக்கணும்னா there is no problem. One capital is going out, one capital is coming in. ஆனா ஆனா if you are utilizing internal source, preferential capital போயிடுச்சு, ஆனா அதுக்கு இடத்துல புது ப்ரிஃபரன்ஷியல் கேபிட்டல் வரல, புது ஈக்விட்டி கேபிட்டல் வரல, கேபிட்டல் வந்து ரிடியூஸ் ஆயிடுச்சு. அதனால இன்டர்னல் சோர்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னு நினச்சிக்கோங்க. Since capital has changed, capital is not intact, நீங்க என்ன பண்ணணும்? ஜெனரல் ரிசர்வ் இல்லட்டா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கவுண்ட் இல்லட்டா டிவிடெண்ட் ஈக்குவலைசேஷன் ரிசர்வ் வந்து ஓகே எவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் ஷேரோட நாமினல் வேல்யூ நீங்கள் ரிடீம் பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோ வேல்யூ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. எங்கேருந்து? இந்த ரிசர்வ்ல இருந்து டு அ செப்பரேட் ரிசர்வ். அது பேர் வந்து கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ். ஓகேவா? That means இந்த ப்ரொவிஷன் வந்து எல்லா கொஷின்ஸ்க்கு அப்ளிகேபிள் கிடையாது. இந்த ப்ரொவிஷன் வந்து only applicable to those question எந்த கொஷனில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்? Internal source. In case external source use பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ப்ரொவிஷன் நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டாம். ஏன்? கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் எப்போ கிரியேட் பண்ணணும்? எஸ், இன்டர்னல் சோர்ஸ் யூஸ் பண்ணாதான். எக்ஸ்டர்னல் சோர்ஸ் யூஸ் பண்ணால் you don't have to create capital redemption reserve. That means கொஷனை கேர்ஃபுல்லியாக படிக்கணும். புது கேபிட்டல் வந்தால் கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் கிரியேட் பண்ண வேண்டாம். புது கேபிட்டல் வரட்டா நம்ம கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் கிரியேட் பண்ணணும். ஆனால் be careful. One important point that you should remember is, suppose preference share capital போயிடுச்சு, எவ்வளோ ரூபா? One lakh. Equity share capital வந்துச்சு, எவ்வளோ ரூபா? ஒன் லேக். நம்ம ஃபியூ எக்ஸாம்பிள் பார்ப்போம். ப்ரிஃபரன்ஸ் ஷேர் கேபிட்டல் போயிடுச்சு one lakh, equity share capital reserve, equity share capital வந்துட்டு one lakh. Capital is intact, C R R தேவைப்படாது. ஓகேவா? ப்ரிஃபரன்ஸ் ஷேர் கேபிட்டல் போயிடுச்சு, எவ்வளோ? ஒன் லேக். புது கேபிட்டல் வரலை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? One lakh rupees capital redemption ரிசர்வ்க்கு transfer பண்ணுவீங்க. எங்கேருந்து? எங்கே இருந்தாலும் பண்ணலாம். ஜெனரல் ரிசர்வ் பண்ணலாம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டும் பண்ணலாம், டிவிடெண்ட் ஈக்குவலைசேஷன் ரிசர்வ்லேருந்து பண்ணலாம். தேர்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. ஒன் லேக் ருபீஸோட ப்ரிஃபரன்ஸ் ஷேர் கேபிட்டல் போயிடுச்சு, ஓகேவா? வேற புது ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல் எவ்வளோ வருது? Sixty thousand. That means போன கேபிட்டல் ஒன் லேக், வந்த கேபிட்டல் சிக்ஸ்டி தௌசண்ட். எவ்வளோ ஷார்ட் ஃபால் இருக்கு? Forty thousand. எவ்வளோ ஷார்ட் ஃபால் இருக்கு? Forty thousand. That means நம்ம கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் கிரியேட் பண்ணணும். எவ்வளோ கிரியேட் பண்ணணும்? Forty thousand. Okay, மூணு எக்ஸாம்பிள் நல்லபடியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் லேக் போயிடுச்சு, ஒன் லேக் வந்துட்டு நோ சிஆர்ஆர். ஒன் லேக் போயிடுச்சு, புது கேபிட்டல் வரல, ஒன் லேக் சிஆர்ஆர். ஒன் லேக் போயிடுச்சு, சிக்ஸ்டி தௌசண்ட் தான் வந்திருக்கு. எவ்வளோ ஷார்ட் ஆயிடுச்சு? ஃபார்ட்டி. ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு கேபிட்டல் ரிடம்ஷன் ரிசர்வ் கிரியேட் பண்ணணும். இந்த மூணு எக்ஸாம்பிள் நல்லபடியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Second provision as good as done. Second ப்ரொவிஷனை summary நோட்ஸில் ரீட் பண்ணலாமா? என்ன பாங்க? Sources of redemption. Sources of redemption. Internal source, external source. No new shares are issued and redemption is made out of free reserve. What is external source? Out of proceeds of fresh issue of either equity shares or preference shares. If redemption is out of internal source, amount equivalent to face value of preference shares redeemed will be transferred from divisible profit to a separate reserve called as capital redemption reserve. Futureல இந்த capital redemption reserve நீங்க எதுக்கு யூட்டிலைஸ் பண்ணலாம்? Bonus share chapter already பார்த்திருக்கோம். Futureல capital redemption reserve நீங்க யூட்டிலைஸ் பண்ணலாம் only for issuing what? Bonus shares. Okay, இதுதான் நம்ம மூணு ப்ரொவிஷன்ல இருந்து செகண்ட் ப்ரொவிஷன். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து third provision. Third provision.
தேர்ட் ப்ரொவிஷன் என்னது? Third provision is types of redemption. இதுதான் லாஸ்ட் ப்ரொவிஷன். இது நல்லபடியாக புரிஞ்சுக்கோங்க. Types of provision, types of redemption. எத்தனை டைப் ரிடம்ஷன் இருக்கு? ரெண்டு டைப் ரிடம்ஷன் இருக்கு. Redemption at par and redemption at premium. அப்படின்னா என்னது? இஷ்யூ பண்ணும்போது இஷ்யூ பண்ணும்போது நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் நூறுரூவா வாங்கினீங்க. இப்போ ரிடம்ஷன் பண்ணும்போது நீங்கள் நூறுரூவா மறுபடியும் கொடுக்குறீங்க. அது பேர் தான் ரிடம்ஷன் அட் பார். எவ்வளோ வாங்குனீங்களோ அவ்வளோ கொடுக்குறீங்க. இஷ்யூ பண்ணும்போது நூறுரூவா வாங்குனீங்க, இப்போ நீங்கள் அவங்களுக்கு நூற்றி பத்து ரூபா கொடுக்குறீங்க. இது பேர் தான் ரிடம்ஷன் அட் ப்ரீமியம். வாங்கினதோட எக்ஸஸ் நம்ம கொடுக்குறோம், அது பேர் தான் redemption at premium. Redemption at discount practically possible கிடையாது. ஏன்? நூறுரூவா வாங்கிட்டு தொண்ணூறுரூவா கொடுக்க முடியுமா? இல்லை, யாரும் நம்மளுக்கு துட்டு தர மாட்டாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் ரீபே பண்ணலாம், இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு நூற்றி பத்து ரூபா ரீபே பண்ணலாம். அது பேர் தான் redemption at par and redemption at premium. In case of redemption at par, redemption at par இருந்துக்குன்னு வச்சுக்கோங்க, ப்ராஃபிட்டும் ஆகல லாஸும் ஆகல, எவ்வளோ வாங்கணுமோ அவ்வளோ தான் கொடுத்துருக்கோம். ஆனால் in case of redemption at premium நூறுரூவா வாங்கி நம்ம பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் இல்லையா? அந்த பத்து ரூபா வந்து நம்மளுக்கு லாஸ். அந்த லாஸை நம்ம டெபிட் பண்ணணும். எந்த logic? Debit all expenses and லாஸஸோட logic. எங்கே டெபிட் பண்ணணும்? To a separate account. அது பேர் வந்து premium on redemption of preference shares. Separate அக்கௌண்ட்டை டெபிட் பண்ணணும். லாஸை பத்து ரூபாவை டெபிட் பண்ணணும். ஓகேவா? ரிடம்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இதை இம்மிடியேட்லி ரைட் ஆஃப் பண்ணணும். எங்கேருந்து ரைட் ஆஃப் பண்ணணும்? செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் யூட்டிலைஸ் பண்ணலாம் ரைட் ஆஃப் பண்ணதுக்கு, இல்லட்டா டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் செக்ஷன் ஒன் தேர்ட்டி த்ரீ என்ன சொல்கிறது? செக்ஷன் ஒன் தேர்ட்டி சொல்கிறது, any company which is complying with accounting standard cannot utilize securities premium. அப்படின்னா உங்கள் கம்பெனி அக்கவுண்டிங் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுது, in case your company is following accounting standard, நீங்கள் ப்ரீமியம் ஆன் ரிடம்ஷனுக்கு ரைட் ஆஃப் பண்ணதுக்கு செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது. அதான் மாடியூல் என்ன கொடுத்துருக்கு, ஸ்டடி மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்கு. If the question is silent, assume பண்ணுங்க இந்த கம்பெனி வந்து என்ன ஃபாலோ பண்ணுறது? Accounting standard. Section fifty ஃபைவ்ல கிளியராக எழுதிருக்கு, நீங்கள் செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் யூட்டிலைஸ் பண்ணலாம். ஆனால் செக்ஷன் ஒன் தேர்ட்டி த்ரீ என்ன எழுதிருக்கு? கம்பெனி வந்து அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணால் செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது ரைட் ஆஃப் பண்ணதுக்கு. அப்படின்னா நார்மல் கொஷனில் we will assume இந்த கம்பெனி கொடுத்த கம்பெனி வந்து அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுறது. அதனால premium on redemption write off பண்ணும்போது, சம்ஸ் சால்வ் பண்ணும்போது we will only utilize what? Divisible profits. Okay, that is called as types of redemption. என்ன பாங்க, Redemption at par, redemption at premium. எவ்வளோ வாங்கணுமோ அவ்வளோ கொடுத்தா ரிடம்ஷன் அட் பார், வாங்கினது ரொம்ப எக்ஸ்ட்ரா கொடுத்தா redemption at premium. Redemption at par no gain no loss. ஆனால் ரிடம்ஷன் அட் ப்ரீமியம் இருந்தால் எக்ஸஸ் அமௌண்ட் பே பண்ணுறோம்ல, அது நம்மளுக்கு என்னது? லாஸ். செக்ஷன் ஃபிஃப்டி ஃபைவ் என்ன சொல்கிறது? இந்த லாஸை நீங்கள் செப்பரேட் அக்கௌண்ட்க்கு டெபிட் பண்ணுங்கள். எந்த அந்த அக்கௌண்ட் பேர் என்னது? Premium of redemption of preference shares. ரிடம்ஷனுக்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும்? ரைட் ஆஃப் பண்ணணும். எங்கேருந்து ரைட் ஆஃப் பண்ணணும்? ஐதர் என்ன யூஸ் பண்ணலாம்? செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம். இல்லாட்டா என்ன யூஸ் பண்ணலாம்? இல்லாட்டா என்ன யூஸ் பண்ணலாம்? டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் very very important, section one thirty three என்ன சொல்கிறது? செக்ஷன் ஒன் தேர்ட்டி த்ரீ சொல்கிறது கம்பெனிஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டினோட செக்ஷன் ஒன் தேர்ட்டி த்ரீ என்ன சொல்லுது? Companies which comply with accounting standard cannot utilize securities premium. They can utilize only free reserve. அதனால கொஷனில் ஒன்றும் சொல்லட்டா நம்ம இதான் அசியூம் பண்ணுவோம், கம்பெனி வந்து அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளை பண்ணுறது, செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ஃப்ரீ ரிசர்வ் இல்லாட்டா டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ் தான் நம்ம யூட்டிலைஸ் பண்ண போகிறோம் இந்த என்டையர் சாப்டரில். ஓகேவா? Three very very provi important provisions. நல்லபடியாக எங்கள் எக்ஸாம்பிளோட நீங்கள் ஈஸியாக எல்லாம் ப்ராக்டிக்கல் கொஷனை சால்வ் பண்ணலாம். ரெண்டு ப்ரொவிஷன் எக்ஸ்ட்ரா ப்ரொவிஷன் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ட்ரூ ஆர் ஃபால்ஸில் ஆப்ஜெக்டிவ் கொஷனில் கேட்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து company can issue only redeemable preference shares. There are two types of preference share, redeemable, irredeemable. Redeemable என்னது? வாங்கின ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் பைசாவை நீங்கள் மறுபடி கொடுத்து தான் ஆகணும், அது redeemable. வாங்கின ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் பைசாவை நீங்கள் மறுபடி கொடுக்கக்கூடாது, அதுதான் irredeemable. Irredeemable is only theoretical. Companies Act கிளியராக சொல்கிறது, கம்பெனிலாம் இஷ்யூ பண்ணும்போது, ப்ரிஃபரன்ஸ் ஷேர் இஷ்யூ பண்ணும்போது என்ன இஷ்யூ பண்ணணும்? ரிடீமேபிள் தான் இஷ்யூ பண்ண முடியும், irredeemable issue பண்ண முடியாது. It is not allowed. A company can issue only redeemable or it cannot issue irredeemable preference shares. Okay, and the life of the preference shares cannot be beyond twenty years. Preference share life வந்து மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கணும்? இருபது வருஷம். இன்னைக்கு இஷ்யூ பண்ணால் அவங்க ஃபண்ட்ஸை அட்லீஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு உள்ள நீங்கள் ரீஃபண்ட் பண்ணணும். ஓகேவா? டுவெண்ட்டி செகண்ட் இயரில் ரீஃபண்ட் பண்ணு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, not allowed. ஏன்னா மேக்ஸிமம் லைஃப் எவ்வளோ? டுவெண்ட்டி இயர்ஸ். ஓகேவா? இந்த ரெண்டு ப்ரொவிஷன்ஸும் நல்லபடியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Sometimes it can be asked as a theory question in the true or false part. See, a company can issue redeemable preference shares only. Issue of redeemable preference shares is not allowed. The maximum life of a redeemable preference shares can be twenty years. In other words, company cannot issue shares which are redeemable beyond twenty years. Okay, வேற நெக்ஸ்ட் நோட் வந்து நம்ம ஆல்ரெடியே பார்த்துருக்கோம். போனஸ் ஷேர்ஸ் பார்க்கும்போது டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ்னா என்னது? டிவிடெண்ட் கொடுக்க முடியும், அந்த ரிசர்வ்ஸ் வந்து டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ். டிவிடெண்ட் கொடுக்கக்கூடாது, அந்த ரிசர்வ்ஸ் வந்து இன்டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ்.
Okay, divisible profits கூட எக்ஸாம்பிள் என்னது? General reserve, profit and loss account, dividend equalisation reserve. இதோட இன்னும் பேர் என்னது? அல்டர்னேட்டிவ் பேர் free reserve, revenue reserve, revenue profits. இந்த எக்ஸாம்பிள்னா எந்த எக்ஸாம்பிள்? இன்டிவிசிபிள் ப்ராஃபிட்ஸ். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. சிஆர்ஆர்காண்டி யூஸ் பண்ணக்கூடாது, ப்ரீமியம் ரைட் ஆஃப்க்கும் யூஸ் பண்ணக்கூடாது. இதோட இன்னொரு பேர் என்னது? Capital profits. Okay, so remember the three provisions and remember the names of the reserves which can be utilized and which cannot be utilized. ஈஸியாக நீங்கள் ப்ராக்டிக்கல் கொஷின் சால்வ் பண்ண முடியும். இந்த மூணு ப்ரொவிஷன்ஸ் கிளியராக புரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? Journal entries. Journal entries பார்த்ததுக்கு அப்புறம், பிளாங்க் ஜேர்னல் என்ட்ரிஸ் பார்த்ததுக்கு அப்புறம் we can start with practical question. Study material கொடுத்த ப்ராக்டிக்கல் கொஷின்ஸை நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது? Journal entries.